AanmeegaThagaval நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரே ஒரே பூ, அந்த ஒரு பூ மட்டும் போதும் உங்களுக்கு தேவையான பணம் வந்து உங்களை சேர்ந்து உங்களுடைய எல்லா கடனையும் நீங்கள் அடைக்க முடியும். அது என்ன பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ தாங்க. அதாவது செம்பருத்திலே பார்த்தீங்கன்னா பல வகை இருக்குது. அதாவது ஒத்த செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, வெள்ளை கலர், மஞ்சள் கலரில் இருக்க ஒத்த செம்பருத்தி, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ரோஸ் கலரில் இருக்குது. அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் வந்து நம்ம பரிகாரத்துக்கு என்ன பூ என்ன கலர் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்த கலரில் நார்மலாக நம்ம வீட்டில் நாட்டு செம்பருத்தி இருக்கும்னு பார்த்தீங்களா, ஒத்த செம்பருத்தின்னு சொல்லுவாங்க, அதுதான் தேவை. அந்த செம்பருத்தி பூ வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும் அப்படின்னா கூட வாங்கிக்கோங்க. இல்லை பக்கத்தில் யார் வீட்லேயாவது இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வரலாம். இல்லை உங்கள் வீட்லேயே செடி இருக்குது அப்படின்னாலும் இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வீட்டில் ஒரு சில என்ன தான் பார்த்து பார்த்து நம்ம வீடு கட்டினாலும் ஒரு சில வாஸ்து குறைபாடுகள் வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க தான் செய்யும். அந்த வாஸ்து குறைபாடுகளை நீக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி செடியை வந்து வீட்டில் நம்ம நட்டு வளர்த்தோம் அப்படின்னா போதும். அந்த செம்பருத்தி செடி வந்துட்டு உங்கள் வீட்டில் இருக்க அந்த வாஸ்து சரியில்லாத அந்த எதிர்மறைகளை வந்துட்டு தான் உள்வாங்கி நேர்மறை ஆற்றல்களை உங்களுக்கு நிறைய கொடுக்கும். ஒரு வீட்டில் செம்பருத்தி பூ இருக்குது அப்படின்னா அது பூத்து குலுங்குறத வச்சே அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அந்த காலத்து பெரியவங்க சொல்லிடுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் வீட்டுக்கு ஒரு செம்பருத்தி செடி கட்டாயம் வச்சுருப்பாங்க. அந்த செம்பருத்தியில் அவ்வளோ மகிமை மிக்க குணங்கள் இருக்குது. அதாவது இப்போ திடீர்னு பார்த்தா நம்மளுக்கு ஒரு பண தேவை வரும். ஒன்றா குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுற மாதிரி, இல்லையா ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ், இல்லையா யாருக்காவது எமர்ஜென்சியாக நம்ம இப்போ காசு கொடுத்தாகணும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து பண தேவைகள்னால வரும். ஆனால் இந்த செம்பருத்தி பூ இருக்குது வாசலில் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது பூத்து குலுங்குற விதத்தை வச்சே நீங்கள் எந்த அளவுக்கு பணப்புழக்கத்தோடு இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து அந்த காலத்து பெரியவங்க கணிச்சு சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த வாஸ்து பூ அப்படின்ட்டு இந்த செம்பருத்தி பூவை தான் சொல்கிறாங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது போக நம்மளுடைய கண் திருஷ்டி நீங்கிறதுக்கு ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூ தான். அந்த கண் திருஷ்டி பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காஞ்சி போன செம்பருத்தி ஒரு துளியாவது ஒரு வச்சுருப்பாங்க. அது வந்து அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மகிமை மிக்க பொருள். இப்போ இந்த செம்பருத்தி பூவை வந்து எடுத்துக்கிட்டு நான் இப்போ சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அதாவது வீட்டில் நீங்கள் தனியாக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைங்க மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அவங்கள செய்ய சொல்லலாமா, இல்லை வீட்டில் கணவர் இருக்காரா அவளை செய்ய சொல்லலாமா அப்படின்னாலும் சரி, யார் வேணாலும் செய்யலாம். யாருமே இல்லை அப்படின்னு பட்சத்தில் தானே கூட செய்யலாம். இதனால் எந்த தப்பு கிடையாது. இப்போ அந்த ஒத்த செம்பருத்தி பூவை எடுத்து ஒரு சின்ன கிண்ணம், அதாவது பிளாஸ்டிக்கோ இல்லை சில்வரோ அந்த மாதிரி எதுவாக வேணால் இருக்கட்டும், ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி நிரப்பி அந்த செம்பருத்தி பூவை போட்டு உங்கள் தலையை வந்துட்டு கிளாக் வைஸில் வந்துட்டு நீங்கள் 3 தடவை சுற்றி அந்த செம்பருத்தி பூவோடு இருக்க தண்ணியை வந்து வெளியில் ஊற்றிடுங்க. வெளியில் ஊற்றிட்டு கால்படாத இடத்துலையோ இல்லை வெளியில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஊற்றிட்டு, ஆனால் வீட்டுக்குள்ளே சிங்க்கில் ஊற்ற வேண்டாம். மெயினாக வெளி பக்கம் ஊற்றிடுங்க. வீட்டு வெளியில் ஊற்றிட்டு நீங்கள் உள்ளே வந்துடுங்க. உள்ளே வந்துட்டு நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்க பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க அந்த பண தேவை வந்துட்டு பூர்த்தி ஆகும். எப்படின்னா, உங்களுக்கு இப்போ நேரடியாக கிடைக்கக்கூடிய ஒரு சில அதிர்ஷ்டங்களை வந்துட்டு ஒரு சில கண் பார்வைகளால் தான் உங்களுக்கு அது கிடைக்காம போகும். ஸோ அந்த கண் பார்வைகளெல்லாம் எளிதில் நீங்கும்போது உங்களுக்கு சேர வேண்டியது கடவுளருள் எளிதில் சீக்கிரமாக துரிதமாக கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதனால் உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தெரிவித்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.